நீ இன்று நின்று போன இடத்துக்கு காரணம் உன் திறமை காரணமில்லை, உன் பயம்தான் காரணம். பயம் உன்னை காப்பாற்றவில்லை, அது மெதுவாக உன் கனவுகளை புதைத்துக் கொண்டிருக்கிறது. தோல்வி எல்லாருக்கும் வரும். ஆனால் பயம்தான் மனிதனை முழுவதும் நிறுத்திவிடுகிறது. ஒரு ஏழை வீட்டு பையன், கையில் ஒன்றுமில்லை, மனசில் மட்டும் பெரிய பெரிய கனவுகள். வேலை இல்லாமலே அலைந்தான். மரியாதை இல்லை. எதிர்காலம் இருள் மாதிரி தோணுச்சு. நம்பிய நண்பனே அவன் கனவையே திருடிவிட்டான். நம்பிக்கை உடைந்தது. உலகம் அவனை பார்த்து சிரித்தது. இவனால எதுவும் ஆகாது என்று கேலி செய்தது. ஒரு இரவு வாழ்வையே முடித்து விடலாமா என்று அவன் மனசு குலைந்தது. அந்த இருள் நடுவில் ஒரு அமைதியான குரல் அவனிடம் சொன்னது, மரணம் தீர்வு இல்லை, அது பொறுப்பிலிருந்து ஓடுவது மட்டும்தான். அந்த குரு அவனிடம் 7 ரகசியங்களைச் சொன்னார். முதல் ரகசியம், மௌனம். உன் திட்டங்களை யாரிடமும் சொல்லாதே, முடிவை மட்டும் உலகத்துக்கு காட்டு. இரண்டாம் ரகசியம், புத்திசாலித்தனம். அதிகமாக உழைப்பது மட்டும் போதாது, எந்த வேலையை எப்படி செய்யணும் என்று யோசித்து செயல்படு. மூன்றாம் ரகசியம், நேரக் கட்டுப்பாடு. நேரத்தை வீணாக்காதவன்தான் நாளை வாழ்க்கையை பிடிக்கிறவன். நான்காம் ரகசியம், சரியான மனிதர்கள். எல்லாரும் நல்லவர்கள் இருக்கலாம், ஆனால் எல்லாரும் உன் பயணத்துக்கு தேவையானவர்கள் இல்லை. தோல்வி பேசுறவர்களை விட்டு விலகு. ஐந்தாம் ரகசியம், ஒழுக்கம். மனம் இல்லாத நாளில் கூட சிறிய ஒரு முயற்சியை நிறுத்தாதே, அதுதான் உன் வலிமை. ஆறாம் ரகசியம், தைரியம். பயம் இருக்கலாம், ஆனால் பயம் இருந்தும் முன்னால் செல்லும் முடிவுதான் உண்மையான தைரியம். ஏழாம் ரகசியம், தன்னம்பிக்கை. உலகம் உன்னை நம்ப வேண்டுமென்றால் முதலில் நீ உன்னை நம்ப வேண்டும். அந்த நாளிலிருந்து அவன் தூங்கவில்லை. தன் கனவுக்காக தினமும் போராட ஆரம்பித்தான். சிறிய சிறிய முயற்சிகள், தினசரி உழைப்பு, தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்ட அனுபவம், அதுவே அவன் வாழ்க்கையை மெதுவாக மாற்றியது. ஒருநாள் அவனை பார்த்து சிரித்தவர்கள் அவன் முன்னால் அமைதியாக நின்றார்கள். அவர்களுக்கு பதில் சொல்லாமல் அவன் சிரிப்பால் மட்டும்தான் பதில் கொடுத்தான். உன் கனவுக்கு எதிரி உன் வறுமை இல்லை, உன் குடும்ப பின்னணி இல்லை, உன் பயம்தான் மிகப்பெரிய எதிரி. இன்றே ஒரு முடிவு எடு. பயத்தோடு நின்று கொண்டே இருக்கப் போகிறாயா, அல்லது தைரியத்தோடு முன்னால் நடக்கப் போகிறாயா? இந்த வார்த்தைகள் உன் மனதில் ஒரு சிறிய அசைவையாவது ஏற்படுத்தியிருந்தால், உன் வாழ்க்கையில் ஒரு சிறிய மாற்றத்தை இன்று முதல் துவை. உன் எதிர்காலத்துக்கு நீயே பொறுப்பு.